எப்ப அந்த மாடு சூப்பர் மாடு. ஆத்து எங்க சென்னை மாடு மாடு வெற்றி அருமையான மாடு. ஏய் ஒரு ஆள் பிடிக்கிறா அப்படி தூக்கி போட்டுரு பாத்துக்க. கோவில் மண்ண கொக்கா மாடு வெற்றி பெறுது. அண்ணே வானே அத்தே என்ன அது ஐநூறு ரூபாய் போட்டு இந்த குத்து குத்துது. ஆஹா சூப்பர் சூப்பர் எப்போ கொம்பு முறை தெரிச்சிச்சு மாடு அருமையான மாடு. அண்ணே மாட்டுக்காரனே ஐநூறு ரூபாய் வாங்கிக்கிறேன் வானே. அடுத்த ரோலக்ஸ் சூப்பர் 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 அருமையான மாடு.
நடக்கிறதுக்கு கண்டிப்பா அவசியம்.
ஆஹா சூப்பர் மாடியா அருமையான மாடு அருமையா விளையாடுது. மாடு வெற்றி பெற்றது. யானைமலை கொடிக்குளம் மலைச்சாமி கோவில் மாடு. யானைமலை கொடிக்குளம் நல்ல மாடு. ஏ புடுறா ஐயோ சூப்பர் கோவை கரல் மாடு கொக்கா மாடு வெற்றி பெற்றது. தேனி மாவட்டம் T R P groups D S P super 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 மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா ஹேண்ட் மைக் ஒன்று கொடுங்க. எங்க மைக்காரன் மைக் செட்காரன் மேல ஆடியோ மேடம் கேக்குறாங்க.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
ஒயர்லெஸ் மைக் ஒன்று கொடுங்க.
லட்சுமதியா அருமையான மாடு. சூப்பர் ஆத்து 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 மாடு வெற்றி பெற்றது. ஆத்தடி ஆத்து தொட்ட ஓட்டத கைக்குறிச்சி தமிழ் மாடு வெற்றி. மதுரை மாவட்டம் ஐநாவநல்லூர் ஸ்ரீ ஓநாயம்மன் கோயில் மாடியா மாட்டிப்பு எப்ப வீரத்தமிழ்ச்சி தங்கச்சி யோகி எப்படியா அருமையான சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு பிஆர் ஓட்டப்பட்டி சார்பாக ஒரு ஐநூறு தம்பி வாங்கிக்கிறான். ரொக்க பிரச்சனை. ஒரே ஆள் பிடி அப்படி இப்படி ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி மாடு பிடி புடி மாடு பாபுராக்கி பிடி மாடுக்கு அருமையான சூப்பர் மாடு புடிச்சு மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி வாப்பா. பாபுராக்கி சித்தி மாடுக்கு ஐநூறு ரூபா. இந்த மாட்டுக்கு ஐநூறு ரூபா ரொக்க பரிசா குடு, அள்ளி எரி குடு, ரொக்க பரிசு ஐநூறு ரூபா வாங்கிக்க. அப்படியே உழுவு எப்படி எப்பா தம்பி ஒரே ஆள் ஐயாயிரம் ரூபாய் தரேன், ஒரே ஆள் ஐயாயிரம் ரூபாய் தரேன். இப்ப தர ஐயாயிரம் ரூபா ஒரே ஆள் பிடி மாடு வெற்றி பெறுது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெறுது. கவர் போடு. அடுத்த மாடு தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டி பொட்டு காத்தி பாட்டையா கோயில் மாடு.
ஏய் தம்பி பார்த்து மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஆத்தோடு மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. அடுத்ததாக நல்ல மாடு.
காவல்துறை
ஒரு ஆள் படி தொந்தரவு பண்ணாத தம்பி. என்னடா தம்பி, மாடு வெற்றி பெற்றதாம்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது விட்டுரு. அருமையான மாடு. மேல குயிக்குடி வினோத்குமார் மாடு.
நானூத்தி முப்பத்தி நாலு
சின்ன நினைவாக கார்த்தி மாடு மாடு வெற்றி பெற்றது.
சிரமமா இருக்கும். அதனால தயவு செஞ்சு தண்ணி குடிச்சீங்கன்னா அந்த தண்ணி பாட்டிலையும்
டை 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 சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
மோர் குடிச்சீங்கன்னா அந்த மோர்
மாடு வெற்றி பெற்றது. குதிரைமுத்தி கன்னியமாடியா குதிரைமுத்தி கன்னியமாடு சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சோழ மாடு வெற்றி பெற்றது. எம் எஸ் பி சோழ tie tie super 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 மாடு வெற்றி பெற்றது. கன்னியமாடு
காவல்துறை காவல்துறையினர் கவனத்திற்கு இந்த மாட்டை வாடி வாசலுக்கு கூட்டிட்டு வர ரெண்டு மூணு பேர் வந்தா போதும்.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. தீர்த்தத்தாயம்மன் புல்லட்டா மாடு வெற்றி பெற்றது.
தள்ளுவாடி போட்டாங்களா?
அடையாளம் ஆறுமணா ஆறுமணா மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு. மாடுக்காரு பணம் வாங்கிக்க. மாடுக்காரு பணம் வாங்கிக்க தம்பி.
லாலிப் பாய் கள்ளக்குடி மாடு லாலிப் மாடு
எடுக்க மாட்டேறாரு அடிச்சு.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
வினோ
மாட்டின் பேர் எம் கே எஸ் மருது.
தம்பி பின்னாடி போ.
எம் கே எஸ் மருது
தம்பி பின்னாடி போ.
மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டரை கிலோ பவுடரு இதை
அடே கண்ணாலே.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
மாட்டோட குழந்தைகள்.
சின்ன சிறுகுடி கிருஷ்ணமாடு நினைவாக வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது. வசந்த ராணி மாடு வெற்றி பெற்றது.
தூக்குது கடுப்பு.
மதுரை மாவட்டம் தொண்டமான் ராமச்சந்திரன் மதுரை மாவட்டம் தொண்டமான்பட்டி மாடு புடி மாடு.
காலி. அடா அடா ஆஹா, ஒரு ஆள் விட்டு பிடிச்சிட்டு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு புடி மாடு. அடுத்து மேலே ரங்கியம் ஜி முருகன் தேவர் மாடு. ஒரு ஆள் புடி மாடு வெற்றி பெற்றது. அண்ணே டோக்கன் அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. ஆஹா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. மாட்டுக்காரு சக்குள்ள வேஷ்டி சட்டி அள்ளிக்க வேஷ்டி துண்ட மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் சொக்கலாவிருப்பு மாடு.
இந்த பேரிகேடுக்கு பக்கத்துல நிக்கிற அந்த ப்ளூ கலர் சட்டை நிக்காம நிக்கிறீங்கப்பா.
மாட்டின் பெயர் வேதா. பெயர் வேதா. ஆஹா, மாட்டின் பெயர் வேதா. மாடு வெற்றி பெற்றது. வருது சகலகுட்ட ஐயன் குட்ட புடிச்சுப்பார். ஒரே குடி, ஒரே ஆள் குடிப்பா, ஒரே ஆட்டே தவறா, ஒரே ஆள் குடா, ஒரே ஆள் குடி, ஒரே ஆள் பிடிக்கணும், ஒரே ஆள் குடி, ஒரே ஆள் குடி, அப்படி குடி. மாடு வெற்றி பெற்றது. நினைவாக வந்த மாடு ஒத்தக்கடை மூர்த்தி குமார் மாடு. ஓட்டிக்கை மாடு மரமாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கண்ட பாண்டியோட குட்ட மாடு. புடிச்சு பாரு பாப்போம். ஒரே ஆள் குடி, ஒரே ஆள் குடி, ஒரே ஆள் குடி. மாடு வெற்றி பெற்றது. அன்னை டோக்கன் மன்றத்தில் பன்னி குண்டு மாடாப்பா. எவ்வளவு பெரிய பேரு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் ரோலெக்ஸ். ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. ஏ தம்பி, யாருக்கு தெரியாது, மாடு ஜெயிச்சிருச்சு போ. ஆடி அம்மா சொல்லிட்டாங்க, மாடு ஜெயிச்சு.
விடுங்கப்பா விடுங்கப்பா.
மாடு விடிய தம்பி, தம்பி விடு. எச்சரிக்கை வீரர்கள், எச்சரிக்கை. மாடு விட்டு, மாடு விட்டு.
ஒரு மாடு ரெண்டு மூணு வீரர் முடிச்சுன்னா வீரர் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவான்.
ஆமா,
ஒரு தடவை சொல்லுவேன், ரெண்டு தடவை சொல்லுவேன், வீரர் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவான்.
டேய் டேய் எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை. ஆஹா, பேச்சு புடிச்சு பார். ஒரே ஆள் குடி பாப்பா, ஒரே ஆள் குடி, ஒரே ஆள் குடி. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை அதிகாரி மேடை அருகில் இருக்கும் காவலை வெளியே விடுங்க.
செந்தில் சசி கறிக்கிற மாடு, ஊமச்சிக்கலாம் செந்தில் சசி கறிக்கிற மாடு. புடிச்சு பாரு, ஒரே ஆள் குடி பாப்பா, ஒரே ஆள் குடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடை ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. மாடை
அவங்களா புடிச்சு நிறுத்துவாங்க போது. ஏய் என்ன அது விருதுநகர் ஒட்டகர மாடு, நடராஜ மாடு, மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் ஆ ரைட்.
நானூத்தி நாற்பது வெளியே
சம்பக்குள மாடு சூப்பர் மாடு, சம்பக்குள மாடு, மாடு வெற்றி பெற்றது.
நானூத்தி நாற்பது
ஒரு அரை கிலோ இருக்கும். அதான் அப்படி போட்டி இப்படி போட்டு புடிச்சுப்பார் மாடு. ஏன்னா சொல்லியாச்சு ஏற்கனவே, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் பாலமேடு. ஒரு ஆள் முடி மாட அப்படி இப்படி ஒரு ஆள் பிடிக்கிற தம்பி, ஒரே ஆள் பிடி, அப்படி பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, மாடு பிடி மாடு. அடுத்த மாடு சிவகங்கை சீமை கட்டிக்கிற மாடு ராமர் சேர்வை.
அணி ரெண்டு மாடு அணி
ஒரு ஆள் பிடி, மாடு பிடி, அப்படி பிடி பாரு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கட்டணம் வெட்டி கார்த்திக் மாடு. மாட்டின் பெயர் கரிகாலன். கரிகாலன் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு உசிலம்பட்டி மாடு மாடு, அருமையான மாடு. காரிகால பொறிச்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சுப்பார் தம்பி, ஒரு ஆள் பிடிச்சுப்பார், அப்படி பிடிச்சுப்பார். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. என்ன ஓடுற ஆத்து பட்டாகதி மாதிரி மாடு வெற்றி பெற்றது.
எழுபது உள்ளங்குறிச்சி
கூட்டு கூட்டு ஒரு நாள் பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சங்கம்பட்டி சசி தம்பிகள் மாடு.
நானூத்தி நாற்பது உள்ளங்குறிச்சி
ஒரு ஆள் பிடி, அப்புறம் ஒரே ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறையினர் காவல்துறையினர் நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பத்தி நாலு
அடுத்த மாடு மாரக்குளம் ஆர்பி ராஜபூ மாடு. பிடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, தொட்டுக்கே போகக்கூடாது.
கொஞ்சம் நிறுத்துங்க, கொஞ்சம் நிறுத்துங்க.
மாடு வெற்றி பெற்றது. இல்ல இல்ல ஏ கேட்டு நடந்து நடந்து. ஆஹா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஏய் ஏய் அங்கெல்லாம் போய் பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மதுரை மாடு ஒரு வீரன் பிடிப்பா தம்பி. அருமையான மாடா, அருமையான மாடு, அருமையான மாடு. அப்படி புடி, அப்படி புடி. அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு புடி மாடு. மாடு வெளியே போ. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி தொந்தரவே பண்ணாத, தொந்தரவு பண்ணக்கூடாது. நல்ல மாடு அப்படி தூக்கி போட்டு பாரு தம்பி, தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆஹா, கொம்பெல்லாம் பிடிக்க கூடாது. ஆஹ் அப்படி போடுறது நல்லா அப்படி. ஏ மா யாருக்கு? ஆஹா, சூப்பர் சூப்பர் மாடு. தம்பி செல்லாது, மாடு வெட்டி போட்டுருச்சு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, விட்டுருங்க விட்டுருங்க.
அடுத்ததான் செல்லாது, விடு போயிடு. மாடு வெட்டி போட்டுருச்சு.
மாடு
பார்ப்பாங்க ஒத்த வீடு.
செய்து அனைவரும் கேட்டுக்கிறோம்.
மாட்டின் பெயர் வேலு, மாட்டின் பெயர் வேலு.
வெளியே வெளியே வாங்கப்பா, வெளியே வாங்கப்பா.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. தம்பி மாடு பார்த்து வர்றாரு. மாடு வெற்றி பெற்றது. பார்ட்னர்ஸ் வாடு புடிப்பா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஏ ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
சொல்லுங்க.
சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, செல்லாது. மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, சூப்பர் மாடு தம்பி. ஆஹா, சூப்பர் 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 மாடு. அருமையான மாடு. நோக்குது நோக்குது நோக்குது. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. புலி மாட்டு தம்பி மாடு. ஆஹா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சார் அந்த வண்டியை கொஞ்சம் பின்னாடி நேற்றுக்கு சார். மாடு வந்து
சூப்பராக ஜம்ப் அடிக்கும்.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. Tamilnadu Jallikattu பிறகு மாட்டின் பேர் இடி மின்னலாம், இடி மின் லட்ச மாடு. ஒரே புடி அப்படி ஒரு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மணலூர் எம் கே. மாட்டின் பேர் ஜெயிலர், மாட்டின் பேர் ஜெயிலர். சூப்பர் மாடு, நல்லபடி அருமை விடா, அப்படி கூட தம்பி, நல்லபடி நல்லபடி. மாடு புடி மாடு. கருவனூர்
காவல்துறை அதிகாரி வந்து வெளியேற்ற முடியுமா சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது. நாலு ஒரே ஆள்புடி, ஒரே ஆள்புடி, ஒரு ஆள்புடி தொந்தரவு பண்ணாத, ஒரு ஆள்புடி அருமையா பிடிக்கிறான். சூப்பர். ஆஹா, அப்படி மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பனையூர் எஸ் சார் மாடு வெற்றி பெற்றது.
அதிகாரிகள் அதிகாரிகள்
சார் மரக்கால் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அப்படி அப்படி மாடு ரிட்டர்ன் உள்ள சூப்பர். அப்படி பேச்ச பாரு, இப்ப பாரு, நீ எங்க போறீங்க? அப்படி உள்ளே மாடு மாடு தம்பி பாத்திட்டு இருங்க, தள்ளி பாத்திடுங்க. ஆ ஆ குடுடா ஆத்துறது குடுடா. அப்படி இப்ப பாரு, சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு. நல்லா பிடிச்சுக்க, நல்லா பிடிச்சுக்க
வீரர் எச்சரிக்கை.
தம்பி. விட்றா பாவம் கண்டு எப்ப இந்த மாடை பாரு, சின்ன கட்டில மாடு, மாடு வெற்றி பெற்றது. விட்றா தம்பி, சின்ன கட்டு. ஆரம்பி ராமன் அம்பலம் குட்டகடு புடிச்சு பாரு.
மாடுபிடி வீரர்கள் தவிர மற்றவங்க வெளியேறவும்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மீன்கடை செல்வ மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இப்ப பேரிகேட் பக்கத்துல
அடுத்த மாடு தள்ளி போங்க. எஸ் எம் சீக்கிரம் மாடு, சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பேரிகேட்
அடுத்த மாடு காரைக்குடி பாலாஜி சார்பாக கோவில் மாடு, ஊர்கால் கோவில் மாடு, நல்ல மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கட்டில ஒழுங்கா மாடே பிடிக்க முடியும். மந்திரி கோவில் மாடு, நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு பி ஆர் பேரவை, சேலம் மாவட்டம் பெரிய கவுண்டபுரம் காங்கேயம் பிரஸ் மாடு. வா சூப்பர் மாடு,
உங்களுக்காக தான் ஜல்லிக்கட்டு நடத்திட்டு இருக்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு தம்பி, ஒரு ஆள் பிடி, அப்படியே தொந்தரவு இல்லாம நல்ல மாடு, சூப்பர் கூட பிடிக்கிற அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்ற தம்பி. நல்லா போன எல்லாம் வரைக்கும் நல்ல மாடு, மாடு பிடி மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வட்டா செல்வம் சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. நல்ல எல்லை போட்டு வரைக்கும் மூணு. மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் முனியாடு மாடு, நல்லா அப்படி அப்படி தம்பி, அப்படி இப்படி நல்லா அப்படி. ஆஹ் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. விருதுநகர் மாவட்ட தலைவர் பி ஆர் பிள்ளை ஆர் we Nehru groups Raghu மாடு புருஷா ஒரே குடி மாடு வெற்றி பெற்றது. பட்டிமேடு ஆதிரா நல்ல மாடியா பா பட்டிமேடு வாலுமி
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருது, ரிட்டர்ன் வருதுங்க.
எச்சரிக்கை. சூப்பர் மாடு, மாடு ஏற்க பயப்படாத, மாடு வெற்றி பெற்றது.
பையன் சூப்பர்யா, அருமையான மாடு. மாட்டு உரிமையா இருக்கு, வாழ்த்துக்கள் தம்பி. சிவன மாடு போட்டு யாரும் பிடிக்க கூடாது, பிடிக்க கூடாது. அவுந்து போன வெற்றி மாடு. மாட்டின் பேர் வீரா. மாடு வெற்றி பெற்றது. மாடு அச்சரா மாடு வெற்றி பெற்றது. ஜாமர் சத்தமடி ஜாமர் புடிச்சு பாரு எப்படி தொட்ட குத்துண்டா. எம்எம்கே கிரி பாத்துக்க. மாடு விட்டு அடுத்த மாடு அழகு மாடு சூப்பர் மாடு தம்பி நல்லா பிடிச்சு.
அந்த ஆட்டோவை நிறுத்துங்கப்பா, வெளியேறுங்க.
அப்படி மாடா, அப்படி போ, அப்படி போ. மாடு பிடி மாடு.
சட்டை நீங்க எதுக்குப்பா இங்க இருக்கீங்க?
நட்பு தொட்டா நட்பாக்கிடுவாங்க அப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அந்த பேரிகேட் பக்கத்துல நிக்கிறவங்க எல்லாருமே வெளியேறுங்க.
மேல ரங்கியம் வீரமணி வினித் மாடு புடிச்சு பாரு. ஒரே ஒரு பாப்பா. ஏ தம்பி மாட்டுக்க ஐயோ போ. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாடு வேகமா மாடு சூப்பர் மாடு அப்பா. மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. பாப்பா பார்த்து பிடிங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. நல்ல கேமரா இருக்கிறதா மதுரை மாடு சூப்பர். ஆஹா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ரெக்கை அப்படியே அந்த ரெக்க மாதிரி விரிஞ்சு பறந்துட்டு போறான். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் அமரன். புடிச்சுட்டார். ஒரே பிடி, ஒரே ஆள் பிடி. என்னப்பா மாடே பிடிக்க மாட்டேங்கிறீங்க? மாடு வெற்றி பெற்றது. ஏ பிரதேச அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கிடாரிப்பட்டி. நல்ல மாடு. ஒரு ஆள் பிடி பாப்பா. அப்படி குடுறா தம்பி. சூப்பர் படி. அப்படியே போய் எல்லாம் கூட இருக்கு. மாடு பிடி மாடு. எம் எஸ் குரூப் பொன்னமராவதி வழியா சூப்பர் மாடு. ஐ என்ன அது? ஆஹா அருமையான மாடு தம்பி. ஒரு ஆள் பிடிக்கணும். அப்படி பிடிச்சு போ. ஒரு ஆள் பிடி, அப்படி பிடி. மாடு பிடி மாடு. எஸ் எஸ் குட்டிப்புலி மதுரை மாவட்டம் மந்திபுர ஏபிகே சம்பத்.
பக்கத்துல டி ஷர்ட் போடாம அந்த பிங்க் டி ஷர்ட் போடாம வெளியேறுங்கப்பா.
அருமையான மாடு. சூப்பர் பிடி. அப்படி பிடி. நல்லா பிடிச்சு போடா தம்பி. மாடு பிடி மாடுடா. பிபி குளம் பிபி விருமாண்டி பிபி குளம் ராசி மாடு. மாட்டின் பேர் விருமாண்டி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அந்த சின்ன சொல்லுங்கப்பா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீரகுடி சமயன் கோயில் மாடு. மாடு அருமையான புடிச்சு பாரு. ஒரு ஆள் அப்படி கூட தம்பி. அப்படி கூட மாடு மாடு. மேல மாடு அப்படி மாட்டுக்கு ஓட்டு பண்ண தேவை. ஒரு ஆள் புடிச்சு பாரு. சூப்பர் மாடு தம்பி வாங்கிக்கலாம். நீ போடா.
மாட்டின் உரிமையாளர்கள் கவனத்திற்கு, குழந்தைங்களை தயவு செஞ்சு களத்துக்கு கூட்டிட்டு
சின்ன மருந்து புடிச்சு பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அப்படி கூட தம்பி. தம்பி மாடு புடி மாடா தம்பி. வர ஜி ராஜேந்திர சூப்பர் மாடு.
குழந்தைங்களை கூட்டு வராங்க.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
தோழர் ராமசாமி மாதிரியா? எப்பா தோழர் ராமசாமி மாதிரி.
பேரிகேட் பக்கத்துல இருக்கவங்க வெளியேறுங்க.
ஏ ஒரு ஆள் பிடி ஆத்து கீழே விழு தட்டிடாத. அருமையான மாடு தோழர் ராமசாமி மாடு. சூப்பர் மாடு, அருமையான நல்ல பிடி, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே நவீன் நினைவாக வந்த மாடு.
வேண்டாம்.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. எப்பா மாட்டுல யாரும் குழந்தைகள் குடி வரக்கூடாது.
மடியில விடாந்து.
ஜி கே தினேஷ் மாரியா? ஜி கே தினேஷ் மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. ஜி கே தினேஷ் மாட்டின் பேர் வேணாம். சூப்பர் மாடு. அப்படியே சூப்பர் முடி வந்தாரு தம்பி. அருமையான முடிடா. வேணாம் மாடு பிடி மாடு. வெள்ளை சரம் ஹை வோல்டேஜ் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மாறுநாடு கருப்பு. ஓ
ஏய் நானூத்தி அறுபத்தி ஏழு வெளிவா, நானூத்தி அறுபத்தி ஏழு
ஐயோ கயிறோடு போச்சு. மாடு வெற்றி பெற்றுச்சு.
நீ வெளிவா.
எப்பா கருப்பு மாடு தேனூர் தோட்டம், தேனூர் தோட்டம், தேனூர் தோட்டம். மாடு பசியிலி மாடு தேனூர் தோட்டம்.
மாடுபிடி வீரர்கள் மற்ற அனைவரும்
கருப்பட்டி அழகர் நினைவாக வந்த மாடு. ஆத்தோடு மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. அடுத்ததாக
காவல்துறையை தவிர மற்ற அனைவரும் வெளியேறவும்.
ஹலோ தீபா, வரிசை ஆயிடுச்சா?
மாடுபிடி வீரர்களை தவிர மற்ற அனைவரும் வெளியேறவும்.
தயவுசெய்து தம்பி டேய் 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 வெளியே போடா.
சரி சரி, வா வா.
ஐயப்பா மாடு அவுத்து விடுங்க. தேனூர் முன்னாள் எம்பி பார்த்திபன் மாரியா?
மாடுபிடி வீரர் தவிர மற்ற அனைவரும் வெளியேறவும்.
முன்னாள் எம்பி பார்த்திபன் மாடு. ஒரு ஆள் பிடி, அப்படி போடா, அப்படி பிடிச்சு போடா, அப்படி பிடிச்சு போ, அப்படி பிடிச்சு போ.
சார் ஒரு
மாடு பிடி மாடு. ஐயா சார் ஒதுங்கிங்க. இந்த மாடு வெற்றி பிடிச்சுப்பா. மாவீரன் நவீன நினைவாகும்.
சார் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. அந்த காவல்
மாவீரன் நவீன நினைவாக மாடு சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று. அடுத்ததா மாடு குன்னத்தூர் ஆள வந்த பாத்துக்கோ. காவல்துறை மாடு. ஆஹா காவல்துறை கொக்கா மாடு வெற்றி பெற்றது.
அந்த பேரிகேட் நிக்கிறீங்க.
அருமையான சூப்பர் மாடு. தம்பி கொம்ப பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது. இந்தியா சாலை சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நிக்கணும் எங்க?
நல்ல மாடு, இந்த அருமையான மாடியா, சூப்பர் மாடு. மா மாடு வெற்றி பெற்றது. பிரஸ் அருண் பிரஸ் மாடு. அச்சம் கோயில் நண்பர்கள் அருமையான மாடு. பிடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் பிஆர் எப்பா அவனே அவர் எஸ் எம் அருமையான மாடு. ஹரி மாப்பிளை மாடுயா நினைவாக வந்த மாடு. ஒத்த விடுப்பு சூப்பர் மாடு. ஆஹா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பெயர் தாண்டி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே வேகமா சூப்பர் மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி, புடிச்சு போயிரு புடி. ஆஹா, ஒரு ஆள் தம்பி. ஆஹா, அதான் ரெண்டு இல்ல, மாடு சில மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது.
வாங்க வேகமா ஆளுங்க. நல்ல மாடு, ஒரு ஆள் புடி. அச்சம் தவிர உத்தங்குடி மாடு, உத்தங்குடி அச்சம் தவிர நண்பர்கள். அப்படி புடி, நல்லா பிடிங்க தம்பி. சூப்பரா, நல்ல அருமையான புடி. அப்படியே பிடிச்சுக்க. மூணு இன்னும் ஒரு சுத்து அவ்வளவு. மாடு புடி மாடு. பரசுராமன் பட்டி அச்சம் தவிர மோகன் வர்ற மாதிரி புடி புடி. சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மதுரை மாவட்டம். அவங்க பசு மாதிரியே மாடு இருக்கும், தொட்டா கொடுத்தோம் பாத்துக்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சுந்தர் சபரிமலையா மாட்டின் பெயர் ராக்கெட். ராக்கெட் குட்ட வருது, புடிச்சு பாரு. ஏ தம்பி, அருமையான மாடுடா, சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு தம்பி. என்னடா ஐயாப்பா, சுத்து பாரு, சுத்து பாரு. ஆ, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், ஆஹா, சூப்பரா, சூப்பரா தம்பி, சூப்பர், அருமையான. மாடு பிடிக்காத, மாடுக்காரனே, மாடு பிடிக்காதே, மாடு பொடி மாடுங்க.
அண்ணா இதுக்கு பேட்டரியை மாத்தி விடனே.
தெற்கு தெரு வடமாடு போல் அன்பர்கள் தனி மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் ராமு, மாட்டின் பேர் ராமு, மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேட்சுக்கு கடைசி இரண்டு
மகாராஷ்டிர மாடு பச்சைக்கயிறு ரெண்டு. என்ன பச்சைக்கயிறு ரெண்டுனா ஒரு ஆள் பிடிக்கப்பா. சூப்பர், ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. இந்த பேஜுக்கு மாரசாமி கோயில்காரு மறை அழகன் அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி, தப்பி ஒரு ஆள் பிடிப்போம், ஒரே ஆள் பிடி மாடு. மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் கண்ணன் மாடு.
ஏன்னா இதுமா
ஸ்போர்ட்ஸ் கண்ணன் மாடு தானே? எப்ப தம்பி போயிடுச்சா? சூப்பர் பிடிக்கிறது. ஆ, மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடிக்கணும். ஆஹா, கடைசி இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
திருவா திரு திருவாரூர் அப்பப்பா ஐம்பது பேருக்கு அது ஒரு ஆள் பிடிச்சி போறாரு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. வந்த மாடு பழனி நெய்க்காரன்பட்டி நாகாபுரம் மாடு புடிச்சுப்பார். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுப்பார். சூப்பர் மாடு. ஆ மாடு வெற்றி பெற்றது. கதவு திறக்காத. பொன்னமராவதி பி ஆர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கேட்ட போட்டு.